எல்லிப்டா இன்ஹேலரை எப்படி பயன்படுத்துவது? இன்ஹேலரில் உள்ள மீதமுள்ள டோசுகளை கணக்கீட்டாளர் மூலம் அறியலாம். முதலில் கீழே தள்ளி மூடியை திறக்கவும். ஒரு கிளிக் ஒலி கேட்கும். இன்ஹேலரை முன்னால் பிடித்து காற்று வெளியேற்றும் கிரிட் மீது விரல்களை வைக்காதீர்கள். நீங்கள் நேராக நிற்கவும். நுரையீரலை மெதுவாக காலி செய்யவும். வெளியே மூச்சுக்குழாயை வைக்கவும். மூச்சுக்குழாயை மூடியால் மூடுங்கள். பின்னர் வாயிலாக இன்ஹேலிக்கவும். வேகமாகவும் ஆழமாகவும். இன்ஹேலரை உங்கள் வாயிலிருந்து எடுக்கவும். பத்து வினாடிகள் நிறுத்துங்கள். இன்ஹேலரின் வெளியே மெதுவாக சுவாசிக்கவும். மூடியை மூடுங்கள். இன்றைய ஏயும் ரபோது தூசல உண வேச என்றோ இன்றைய யோக பேன் படுத்தினதோய் தோன் கோடிர ஓய் இருந்தோய் யோசே கஜுவுங்கால். இன்ஹேலிக்கும் போது நீங்கள் தூளை உணர முடியாது. நீங்கள் உங்கள் இன்ஹேலரை சரியாக பயன்படுத்தினாலும். கார்டிசோன் உள்ளால் வாயை கழுவுங்கள்.